கொரோனா லாக்டவுனின் போது ஏன் சும்மா இருக்க வேண்டும், ஏதாவது செய்வோமே என தற்செயலாக யூடியூபில் பார்த்து தானே தயாரித்து ஒரு பிரியாணி கடையை ஆரம்பித்த வங்கியில் வேலை பார்த்த பட்டதாரி இளைஞர் இன்றைக்கு எட்டு பேருக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கும், எப்போதும் கூட்டம் குறையாமல் இருக்கும் கடைகளுக்கு ஒரு முதலாளியாக மாறியுள்ளார். பிரபல தேர் பிரியாணி கடையை உருவாக்கிய பட்டதாரி இளைஞர் தற்போது வெறும் எண்பது ரூபாய்க்கு சிக்கனுடன் நெய்சோறு வழங்கும் புதிய கடையை ஆரம்பித்துள்ளார். வாருங்கள், அவருடன் பேசுவோம்.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு என்னோடய ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டராக போயிருந்தேன். லாக்டவுன் டைமில் சும்மா ஒரு செகண்டரி இன்கமுக்காக ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஷாப்பை ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அதுவே எனக்கு மெயின் இன்கமாக மாறிச்சு. ஸோ அப்புறம் பிரியாணி ஷாப் பண்ணியிருந்தேன். இப்போ பிரியாணி ஷாப்லேருந்து அப்புறம் கேட்ரிங் ஆர்டர்ஸ் எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ கேட்ரிங் ஆர்டர்ஸ் இப்போ கீ ரைஸ் தனியாக ஒரு ஷாப் பண்ணுறோம்.
மொத்தம் எத்தனை பேர் சார் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க? எத்தனை பேர் உங்களால் வேலை கொடுக்க முடியும்?
இது வரைக்கும் ஒரு எட்டு பேர் இருக்காங்க எட்டு பேர் இருக்காங்க. இன்னும் ஒரு மூணு நாலு பேர் நானே பார்த்துட்டு இருக்கேன், தேவைப்படுறாங்க.
இப்போ இந்த பிஸ்னஸ் உங்கள் ஃபேமிலி எதனா சப்போர்ட் பண்ணுறாங்களா?
என் அம்மாலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணலாம் பண்ணிருக்கவே முடியாது. என் அம்மா தான் ஃபுல் அண்ட் சப்போர்ட் பண்ணது எனக்கு. ஏன்னா அவங்க தான் வந்து நான் ஒர்க்கை விட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், தள்ளு வண்டி கடை போடுறேன், அதான் பிஸ்னஸ் தான் இப்போ இந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறேன். அப்போ தள்ளு வண்டி கடை போடுறேன்னு சொல்லும்போது இத்தனை வருஷம் படிக்க வச்சுட்டு ஒரு ஜாப் பேங்க்கில் ஜாபில் இருக்கும்போது எதுக்காக குவைட் பண்ணி வரும்போது அவங்க அவங்கள மனநிலை எந்த டைமில் எப்படி இருந்திருக்கும், பண்ண சொல்லிவிட்டு பண்ண சொல்லிவிட்டு அதுவும் இல்லாமல் அப்போ நானே ஒரே ஆள் சமைக்கிறது, நானே வாஷ் பண்ணுறது, நானே எல்லாம் பண்ணுறது அவங்க பார்ப்பாங்க.
ஆமாம், ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
எதுக்கு படிச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்படுற, நாங்களாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், நீ இவ்வளோ ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு, நான் தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறா மனசில் நினச்சிட்டு சொல்லாமல் இருந்தாங்க. அது ஓரளவுக்கு டெவலப் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் இப்போ அவங்களுக்கே மனசு நிம்மதியாக. அப்புறம் தான் என்ன சொன்னாங்க, இது மேலே கஷ்டமாக இருந்துச்சுன்றது. ஆனால் அதுக்கு சப்போர்ட் பண்ணது அவங்க தான். அப்பயே வேணாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவ்வளோதான், நானும் டென்ஷனில் சார் வீட்டில் வேறு சொல்லிட்டாங்க வேணாம் சொல்லிட்டாங்க சொல்லி நான் விட்டு போயினே இருந்துட்டு இருப்பேன். வீட்டிலே வேணாம் சொன்னாங்க, அப்புறம் நம்ம எதுக்கு தராமல் கஷ்டப்பண்ண பண்ணிடணும்னு சொல்லி நானும் நானும் அப்படியே ஒரு லூஸாக விட்டு போயிட்டு இருப்பேன். அது இப்போது வந்திருக்குன்னா அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணதுனால தான்.
இப்போ இந்த ஸ்விக்கி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் டெலிவரி அந்த மாதிரி கிட்ட கொடுப்பீங்க?
ஸ்விக்கி ஜொமேட்டோ ஸ்விக்கி ஜொமேட்டோ ரெண்டுத்துலேயே இருக்குதுங்க. டன்சோ போர்ட்டர் எல்லாத்துலேயும் இருக்குதுங்க, எல்லாமே இருக்குது.
உங்கள்கிட்ட இருக்குது
தேர் பிரியாணி போட்டிங்கன்னா வந்துடும்.
இந்த வேலை வந்து நீங்கள் வந்து படித்த டிகிரிக்கு வந்து ஒரு வேலைக்கு வந்து போயிருந்தனாக்கா இது வந்து எப்படி உங்களுக்கு மனசு நிறைஞ்சிருக்காது?
அதான் மெயின், அதான் எனக்கு மெயின் மனசு நிறைவு தான் மெயினாக இருக்குது.
இப்போ சிக்கனே தனியாக வந்து எண்பது ரூபாய்க்கு வந்து விற்கிற காலத்தில் வந்து நீங்கள் நெய்சோறு வந்து எப்படி சிக்கனோட சேர்த்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, எப்படி அது?
அது கொஞ்சம் கட்டுப்படி ஆயிடுச்சு, அதனால் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எந்த கட்டுப்படியாலும் பண்ணலாம் பண்ணலாம் தான் சார். ஏன்னா வந்து அது புது கடை, எந்த எந்த ப்ராப்ளமும் கிடையாது எனக்கு. புதுசாக போடுறனால முதல்ல ஸ்டார்ட் அப் நிலையும் விட்ருவாங்க. இங்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் அதிகமாக ப்ராப்ளம் இருக்கும், உங்களுக்கே தெரியும். இந்த இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு ரோட்டில் எதாவது வச்சு பண்ணுறதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கேஷாக இங்கே இருக்கும். அங்கே வந்து எனக்கு வரது நார்மல் வருமானம் வந்தால் போதும். எங்கள் இடத்துல இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்தாலும் சரி, அதே தான் சார் கான்செப்ட். ஏன்னா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன எந்த இந்த ஏன்னா எனக்கு அந்த எக்ஸ்ட்ரா காசு எதுவும் தேவையில்ல. எனக்கு க கடவுள் தொழிலில் வர காசே போதும். நம்ம அதை சமாளிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா காசு ரெடி பண்ணி தர வேண்டியது இருக்கும். உங்களே தெரியும் ரோட்டில் கடை வச்சிருக்கோம் என்னென்ன ஃபால்ட் வரும்னு. அதனால சார்
இப்போ இந்த நெய்சோறு சிக்கனோட சேர்த்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகுதா? இல்லை லாபம் எதனா கிடைக்குமா?
எனக்கு ஒரு பேசிக் ப்ராஃபிட் இருந்தால் போதும் சார். அது இங்கேயும் சரி அங்கேயும் சரி, எனக்கு பேசிக் ப்ராஃபிட் இருந்தால் மட்டும் போதும்.
ஓ, பேசி ம்
எந்த பேசிக் ப்ராஃபிட் இருந்தால் போதும். அதிகமாக லாபம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை நார்மல் லாபம். அது ஏன்னா கஸ்டமரே அது புரியுது. இப்போ நார்மலாக வந்து ரேட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து கூட்டம் போனதுக்கப்புறம் ரேட் ஏற்றின்னு நினச்சிருப்பாங்க.
ஆ
இப்போது இப்போ நான் எக்ஸாம்பிளாகவே காட்டுறேன், இன்னொரு இடத்துல அது ரேட்டு நான் கம்மியாக தரேன், இங்கே மட்டும் ரேட் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து நான் அதை தர ஒரு அமௌண்ட் மாதிரி வச்சுக்கோங்க, அது மாதிரி போயிடும்.
இப்போ எண்பது ரூபாய்க்கு என்பதை விட ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் கூட்டி கூட நீங்கள் விற்கலாம். லாபம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட கிடைக்குமே.
அதில் வந்து ஏதாவது கஸ்டமர் வந்து ஃபீட்பேக் வந்து இது வரைக்கும் கொஞ்சம் கடவுள் நல்லா தான் ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுங்க, ரேட்டை ஏற்றுங்க, இல்லை குவான்டிட்டி ஏற்றுங்க சொன்னால் குவான்டிட்டி அதிகமாக தரேன் சொல்கிறேன், குவான்டிட்டி அதிகமாக தரேன்.
ஆ
சிக்கன் கொஞ்சம் சிக்கன் எக்ஸ்ட்ரா தாங்க, சிக்கன் குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா தரமே.
ம்
நீங்கள் கஸ்டமர் வைக்கிறதா கஸ்டமர் சொல்லியிருப்பாங்க, சிக்கன் குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா தரோம், ரைஸ் குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா தரோம். அப்போ நான் எதுக்கு அதை பத்து ரூபா எக்ஸ்ட்ரா ஏற்றிங்க, எனக்கு பேசிக் ப்ராஃபிட் போதும், கஸ்டமருக்கு எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி இருக்குது.
ஓ
அதனால தான் சார் பண்ணுறது. நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸு நல்லா பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இல்லைனா ஒரு எப்பயாவது ஒரு வாட்டி தான் நல்லா ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. ம்
இங்கெல்லாம் வந்து நல்லா செஞ்சாலும் சரி செய்யலாம் சரி உடனே சொல்கிறாங்க, சாப்பாடு நல்லா இருந்துச்சு, அதே பேர் சூப்பராக சாப்பாடு செய்றீங்கன்னு சொல்லிட்டு போவாங்க.
ஓ
அந்த அப்ரிசியேஷனே போதும் நமக்கு. நம்ம பண்ணுற ஒர்க்கு நம்ம எல்லாரும் அப்ரிசியேஷனாக எதிர்பார்ப்போம், அது எல்லாம் கிடச்சிடும் தாராளமாக.
ஓகே.
காசுலாம் ரெண்டாவதுன்ற மாதிரி தான் சொல்கிறேன்.
இப்போ மக்கள் எதனா குறை நிறைய எதனா சொல்கிறாங்களா உங்கள்கிட்ட?
சொன்னாங்கன்னா சொல்கிற சொல்கிறத நான் கேட்பேன், நான் கேட்டுட்டே தான் இருப்பேன். சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வாட்டி அதை சேஞ்ச் பண்ணிடுவோம், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுறோம்.
சேஞ்ச் பண்ணுறீங்க
அதுக்கு தான் நாங்கள் வந்து நல்லதை கூட நல்லா இருக்கிறத கூட சொல்லலாம் பரவாயில்ல, நல்லா இல்லைன்னா உடனே சொல்கிறேன்னு சொல்கிறேன்.
ஆ உடனே சொல்ல போகிறீங்க. இப்போ படித்த இளைஞர்கள் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? ஸ்டூடெண்ட்
ஒரே பிஸ்னஸ் பண்ணலான்னா பண்ணுங்க, இப்போ எல்லோரும் பண்ணுறது நல்லது தான். ஆனால் வந்து பண்ணுறது வந்து எப்படின்னா, நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் ஃபுட் பிஸ்னஸ் தான், எல்லோரும் ஃபுட் பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஃபுட் பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஃபுட் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னால் ஓகே.
ஆ
இப்போ ஃபுட் பிஸ்னஸ் நல்லா போகுது அதுக்காக நான் பண்ண வரேன்னு சொன்னால் அது உங்களுக்கு லாஸ் ஆகும். அப்புறம் லைஃப் ஒரு அடுத்து திருப்பி வரதுக்கு நீங்கள் கஷ்டப்படுவீங்க. என்ன பிஸ்னஸ் இல்லையோ இல்லை என்ன பிஸ்னஸ்க்கு டிமாண்ட் இருக்கோ அதை க்ரியேட் பண்ணாலும் ஓகே. இல்லை உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பிஸ்னஸாக இருக்கும், பிடிச்சது ஃபுட்டாக இருந்தால் கம்பல்சரி வாங்க, ஒன்றும் பிரச்சனை தப்பே இல்லை, யார் வேணா வரலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் தான் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க பசங்க, சேலரி இல்லாமல். அந்த எனக்காக என் ஃப்ரெண்டு அது ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுறது, அது அவங்க பண்ணுறது ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பண்ணுறாங்க. அதை தவிர்த்து வந்து சேலரி இல்லாமல் தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
இப்போ நெய் சோறுன்னு ஒரு கடையை ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன காரணம் சார்?
ஆமாம், இல்லை இன்னொன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு, இன்னொன்று நெய் சோறு ஒன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
ஆ
அது இங்கேயே க்ரௌடில் வந்து போனால் மொத்தமாக அது மிக்சர் ஆகிற மாதிரி ஆகிடும், பிரியாணி கூட அது. ஆனால் அதோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் தனியாக அதை மட்டும் தனியாக ஒரு இடத்துல பண்ணுற மாதிரி பண்ணுது.
வருது என்ன?
ஏன்னா இப்போ இருக்க காம்படிஷனில் போயிட்டே தான் சார் இருக்கு. ஏன்னா இப்போ ஒன்றுத்துலேயே நின்ற முடியாது.
ஆ
நாங்களே பிரியாணியில் நின்று நினச்சா இன்னும் ஒரு எத்தனை இன்னும் எத்தனை நாளாக பிரியாணி ட்ரைனிங் போயிருங்கன்னு தெரியாது.
ஓ
என்ன அடுத்து நம்ம என்ன கஸ்டமர், ஏன்னா கஸ்டமர் வந்து டெய்லி பிரியாணி யாராலையும் நம்மளால சாப்பிட முடியாதுல்ல, டெய்லி சாப்பிட முடியாதுல்ல.
ஓகே.
அவங்க ஒரு ஆல்டர்னேட் பார்க்கும்போது அதுக்கு அதுக்கும் நம்ம அந்த சான்ஸை கொடுக்கணும். ஏன்னா டெய்லி ஒரே ஃபுட் அவங்களுக்கும் கொடுத்துட முடியாது. இப்போ வந்து நம்மளும் சேஞ்ச் ஆகிட்டே வரணும் சார். அதுக்கு தான் நம்மளும் அப்படியே அப்டேட் ஆகணும்.
ஓ அப்டேட் ஆகிட்டு நெய் சோறு வந்து யார் சார் தயார் பண்ணுவாங்க?
அதுக்காக தான் அப்டேட் பண்ணுறோம்.
நீங்களே தயார் பண்ணுவீங்களா இல்லை இது மாஸ்டர் என்ன வச்சுருக்கீங்களா?
எல்லாம் இல்லை எல்லாமே நான் தான். சிக்கன் நீங்கள் பிரியாணி நான் தான், நெய் சோறு நான் தான் சார் பண்ணுறது.
அதில் எத்தனை நாள் அதை ட்ரெயின் பண்ணி கற்றுக்கிங்க சார்?
கடை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு four three or four times try பண்ணி பார்த்தேன். ஒர்க் அவுட் நல்லா வந்துச்சு.
ஆ
சரி அப்புறம் நான் கடை வந்துச்சு ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது சார். டூ மந்த்ஸ் இப்போ கஸ்டமருக்கும் பிடிச்சிருக்குது அது.
இந்த நெய் சோறு என்னென்ன ஐட்டம் கொடுக்குறீங்க சார் அதில்?
நெய் சோறில் பார்த்தீங்கன்னா நெய் சோறு வந்துடும், ஆனியன் காரம் ஒன்று வந்துடும், அப்புறமேட்டா பிரெட் அல்வா வந்துருங்க. இது ஐம்பது ரூபாய்க்கு தரும். கிரேவி நான்வெஜ் கிரேவி வேணால் கொடுக்கலாம், ஐம்பது ரூபாய்க்கு இது தந்துடும். இது கூட சிக்கன் சைடிஷ் ஏதாவது வச்சிங்கன்னா சிக்கன் சுக்கா, பெப்பர் சிக்கன், அப்புறமேட்டா உப்பு கறி இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இந்த சைடிஷ் ஏதாவது வச்சுன்னா எயிட்டி ருபீஸ் வரும். இது கூட மட்டன் தலைகறி வச்சுன்னா ஒன் டென் வரும் சார்.
ஒன் டைம்
ம மட்டன் தலைகறி, அது மட்டன் தலைகறி சைடிஷ் வரும். அது
இந்த கேம்ப் ஆஃபர் மாதிரி எதனா வச்சுருக்கீங்களா?
அதான் காம்போ தான், இந்த ரேட் தான் காம்போ சார். இதான் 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 காம்போ
இந்த ஐட்டம்லாம் கேம்ப். இந்த நெய்ஸோட அட்ரஸ் கொஞ்சம் சொல்லிடுங்க.
சார். நடேசன் பார்க்கு பக்கத்தில் இருக்குது. Natesan park, T Nagar Natesan park, T Nagar Natesan park பக்கத்தில் சாய்பாபா கோயில் இருக்கும். சாய்பாபா கோயில் பக்கத்துலேயே கடை இருக்கும் சார்.